வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோவில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 டு 26க்குரிய குரு பெயர்ச்சி பலன்கள் போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து மேச ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டோம். இப்போ மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். சரி, மிதுன ராசிக்கு மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த கோச்சார குரு பயிற்சியால் என்னென்ன நற்பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு தற்போது 12ஆம் இடத்துல இருக்கிறாரு கோச்சார குரு பகவான். குரு நின்ற இடம் பால் அப்படிங்கிறதுனால இத்தனை நாளும் மிதுன லக்ன மிதுன ராசிக்காரங்கள் வந்து ஒரு நிம்மதியற்ற தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை அனுபவிச்சுட்டு வருவாங்க. இனி அவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்க போகக்கூடிய நன்னாள் இது. ஒரு மனிதனுக்கு தேவையானதே நிம்மதியான தூக்கம். ஸோ அது இனி மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பக்கம் நன்மை, மற்றொரு பக்கம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த கோச்சார குரு பகவான் அமரும் இடம் ராசி மற்றும் லக்னமாக இருந்தார். லக்னம்னா உயிர், ராசினா உடல். அப்போது அவர் நின்ற இடம் பால் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த லக்னக்காரர்களும் அந்த ராசிக்காரர்களும் ஒரு ஸ்தம்பித்த மனநிலை அடையக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். செயலற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் குரு அந்த லக்னத்தில் அமரும்போது அவங்க மற்றவர்களால் மதிக்கப்படுவாங்க. ஏன் அப்படின்னா குரு வந்து அந்த இடத்துல அமரும்போது பார்க்குறவங்களுக்கு வந்து அது ஒரு நன்மை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ பார்க்குறவங்கள இது பண்ணுறவங்களாம் நம்மளை வந்து ஒரு பெருசாக மதித்தா கூட நம்மளுக்குள்ளே வந்து ஒரு முன்னேற்றம், நம்ம ஒரு செயலை செய்வோம்னு நினச்சா அதில் ஒரு தடை, தாமதம் இதெல்லாம் ஏற்படுற மாதிரி அந்த லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் உணர்வார்கள். ஆனால் இவங்களுக்கு நற்பலன்களும் கிடைக்க போகுது. என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது துலாம். அந்த ராசியை கோச்சார குரு பகவான் பார்க்க போகிறாரு. அதற்கடுத்து 7ஆம் இடம் வந்து தனுசு, அதையும் கோச்சார குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையாக பார்க்க போகிறாரு. அடுத்ததாக 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படுற கும்பத்தையும் கோச்சார குரு பகவான் பார்க்க போகிறாரு. அப்போ இவர் பார்க்குற இடம் எல்லாமே வளரும், சிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்லிக்கிட்டே வரோம். ஸோ 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம், 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமணம், நண்பர்கள், உறவு, லைஃப் பார்ட்னர், இதை சொல்லிக்கிட்டு வரோம். 9ஆம் இடம்ங்கிறது ஆன்மீக பயணம், தந்தை, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்னஞ்சிறு சுற்றுலாக்கள், ஒரு என்ன சொல்கிறது, மன அமைதிக்காக ஒரு சின்ன ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது பார்க்குற எல்லார்கிட்டையும் நல்ல பெயர் வாங்குறது. இது எல்லாமே 9ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கிறதுனால இந்த 3 இடத்தையும் குரு ஒரு சேர பார்க்கும்போது இந்த மிதுன ராசிக்காரர்கள் லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற குரு பெயர்ச்சி வந்து கிட்டத்தட்ட 80% நற்பலன்களையே கொடுக்க போகுது. என்னென்ன நற்பலன்களை கொடுக்க போகுது? அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகுது. 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம். அப்போ இவங்களோட பூர்வ புண்ணியத்திலையும் ஒரு வளர்ச்சி, இவங்க பிறந்த இடத்துலையும் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுக்க போகுது. வாழ்க்கை துணை இல்லாதவங்களுக்கு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுக்க போகுது. ஒரு நல்ல வாழ்க்கை துணை வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் எல்லாமே கிடச்சிரும். சரிங்களா? அங்கே வாழ்க்கை துணை கிடைக்க போகுது. அதே மாதிரி கூட்டு தொழில்கள் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் சிறப்பான லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தந்தையோட அன்புக்காக ஏங்குறவங்களுக்கு தந்தையோட அன்பு, தந்தையோட சொத்து, இங்கே தாய் வழி சொத்து கிடைக்குமா அப்படின்னா பூர்வ புண்ணியம் 5ஆம் இடம் செயல்படும் போது 4க்கு 2 குடும்பஸ்தானம். அதனால் தாய் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள், தாயோட ப்ராப்பர்ட்டிஸ் வர வேண்டியிருந்தால் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய சட்டப்பூர்வமாக கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. நன்றி. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ். நன்றி.